வணக்கம் வியர்ஸ், நம்பியூர் Dreamland சார்பாக உங்களை எங்களது சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்று புதுசாக விற்பனைக்கு வந்திருக்கிற பூமி எதுன்னு பார்த்தோம்னா சரியாக ஒரு ஏக்கர் ஆறு சென்ட்டுங்க. அதாவது வந்து பத்திரத்தில் ஒரு ஏக்கர் பத்து சென்ட் இருக்குது. இது பூமியினோட அளவு வந்து ஒரு ஏக்கர் ஆறு சென்ட். இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தோம்னா சத்தி டு கோபி மெயின் ரோட்ல இருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இந்த பூமி ஒரு ஏக்கர் ஆறு சென்ட் அமைஞ்சிருக்குது. இது எந்த நிலையில் இருக்குதுன்னு பார்த்தோம்னா அதாவது வந்து கீழ்பவானியனோட கிளை கொப்பு வாய்க்காலுக்கு மிக அருகாமையிலே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தனி போர் தனி சர்வீஸோட இது பார்க்கலாம். மேலே என்னென்ன இருக்குன்னு உள்ள போய் பார்ப்போம். இந்த பூமி அமைப்பு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கட்டோடு தார் ரோடு பேஸிலிருந்து அதாவது வந்து இருபது அடி அகலம் உள்ள மண் பாதையில் தாங்க. அதாவது வந்து சரியாக இரநூறு அடி போனோன்னே இந்த பூமியினோட எட்ஜு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது வந்து இந்த பூமி வந்து நல்ல செம்மண் பூமிங்க, கிளச்சரிவு பூமி தான். போருமே சர்வீஸு முன்னாடி இருக்குது. நம்ம போய் பார்ப்போம். இந்த பூமிக்கு தண்ணீர் வசதி என்னன்னு பார்த்தோம்னா அதாவது வந்து ஆற்று தண்ணி கொப்பு தண்ணி வசதியும் இருக்குதுங்க. முக்கியமாக வந்து இது வந்து ஆறுநூறு அடி போர், நல்ல தண்ணீர் வசதியோடு இருக்குது. இதுக்கு ஏழு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. ஓகே வியர்ஸ், இந்த ஒரு ஏக்கர் ஆறு சென்ட்டுக்கான எல்லா விவரத்தையும் நாம் பார்த்துட்டோம். தனி போர் தனி சர்வீஸ் ஏழு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோடு அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து கிளச்சரிவான பூமி, செம்மண் பூமி, நல்ல விவசாயத்துக்கு ஏற்றமான பூமி தான் நம்ம பார்த்தோம். மேலும் இந்த பூமியை பற்றி தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஒரு ஏக்கர் ஆறு சென்டினோட விலை பூமியின் உரிமையாளர் என்ன விலை கேட்குறாருன்னா ஏக்கர் அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாரு. நாம் உடன்கரைங்கிற போது குறையிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஓகே வியர்ஸ், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.